நாலாம் இடத்துல புதன் இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னு பார்க்கலாம். நாலாம் இடத்துல புதன் இருக்கிறது நல்லது தான். ஏன்னா நாலாம் இடம் கல்வியை குறிக்கக்கூடிய இடம். அந்த நாலாம் இடத்துல புதன் இருந்ததுன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல அவங்களுக்கு கல்வி கிடைக்கும். இந்த வசதி வாய்ப்புகள், அதாவது அடிப்படை வசதி வாய்ப்புகள்னு சொல்லுவோம், அம்மாக்கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய விஷயங்கள், பிறந்த ஊர்லேருந்து கிடைக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே நல்லா தான் கிடைக்கும். அதில் எந்த தவறும் கிடையாது. அதே போல் நல்ல இன்டெலிஜென்ஸாக இருப்பாங்க. அதாவது அறிவாளித்தனத்துக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் ஒரு வித்தியாசம் சொல்லுவோம்ல. அறிவாளி அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா நீங்கள் எதை கேட்டாலும் அவங்க அழகாக சொல்லுவாங்க. புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் எதை செய்யணும்னு எடுத்து செய்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. இவங்களை பயன்படுத்தி இவங்ககிட்ட அறிவை வாங்கிட்டு இவங்ககிட்ட உழைப்பை வாங்கிட்டு ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி மேலே வராங்க பாருங்கள், அவங்க தான் உலகத்தில் சக்ஸஸ் ஆகுறாங்க. இந்த சக்ஸஸ் ரேட்டுங்கிறது நாலாம் இடத்துல புதன் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதை தான் வந்து புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த புதன் நாலாம் இடத்துல அப்படின்னு பார்க்கும்போது உபய லக்கணமாக இருந்து, இதை ரொம்ப கவனமாக குறிப்பாக பார்த்துக்கணும். மிதுன லக்னமோ இல்லை வந்து கன்னியா லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணமாக இருந்து புதன் 4ல் இருந்தால் இந்த பலன்கள் அப்படியே நேர்மாறாக நடக்கும். இந்த பலன்கள் அப்படியே பெருசாக எதிர்பார்க்கக்கூடாதுங்கிறத முதல்ல தெளிவாக வச்சுங்க.